நிறைய ஆண் பாடகர்கள் பாடி எம்.ஜி.ஆர் நடிச்சிருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் எம்ஜிஆருக்காக எல்.ஆர்.ஈஸ்வரி பாடிய ஒரு பாடல். நூத்தி முப்பத்தி நாலு திரைப்படத்துல எம்.ஜி.ஆர் நடிச்சிருக்காரு. அதுல நூத்தி பதினாலு படம் வந்து கதாநாயகனா நடிச்சிருக்காரு. M M Mariappa, Trichy Loganathan, C H Jayaraman, திரைப்பட இசையமைப்பாளர் S Dakshinamoorthy, T M Soundararajan, doctor Sirkazhi S Govindarajan, P B Srinivas, A M Raja, K J Yesudas, S P Balasubrahmanyam, அப்புறம் பி ஜெயச்சந்திரன். அவர் ஒரே ஒரு பாட்டு தான் பாடியிருக்கிறார். இப்படி எல்லா பாடகர்களும் எம்ஜிஆருக்காக பாடியிருக்காங்க. ஆனால் அவருக்காக பாடிய ஒரே பெண் வந்து எல்.ஆர்.ஈஸ்வரி. அதிகமான படங்கள்ல எம்.ஜி.ஆர் படத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காட்சியில மாறு வேடத்துல வந்துருவாரு. அந்த மாதிரிதான் இந்த படத்துலயும் அசோகன் வந்து வில்லனா இருப்பாரு. அவரை மயக்கிறதுக்கு வந்து ஆங்கில இந்திய பெண் வேடமிட்டு எம்.ஜி.ஆர் நடிச்சிருப்பார். அந்த பாடல் காட்சி தான் எல்.ஆர்.ஈஸ்வரி பாடியிருப்பாங்க. காதல் வாகனம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு மருதகாசி எழுதிய பாடல் தான் இந்த பாடல். இன்னாம பொண்ணு நான்
எண்ணம் நான் பொண்ணு நான் சும்மா சும்மா பார்க்காதே.
அப்படிங்கிற பாட்டை எல்.ஆர்.ஈஸ்வரி பாடியிருப்பாங்க. எம்.ஜி.ஆர் அந்த பாடல் காட்சிக்கு நடிச்சிருப்பார். இந்த பாட்டை கேட்டு பாருங்க. பாட்டு மட்டும் இல்லைங்க, பாடல் காட்சியை பாருங்க. கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.